ஆட்டு மூளை பொரியல் வெறுமனே செய்யும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் என்னோடய சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்கன்னா பாருங்கள். இன்றைக்கி நம்ம அதில் முட்டை சேர்த்து செய்ய போகிறோம். அப்போ செய்யும்போது குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இது ஒரு மூளை தாங்க. செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் ஒரு முப்பது வெங்காயம் கிட்ட நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் வெங்காயத்தை. கொஞ்சம் கருவேப்பில்லை, நீங்கள் தேவைன்னா பல்லாரி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது காரம் தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கின பிறகு அந்த மூளையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா இது லைட்டாக இப்படி கிளறும் போதே உங்களுக்கு வெந்து வெந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம லைட்டாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை இதில், ஏன்னா அப்போயே வெந்துடும். இது மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும். நீங்கள் வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மூளை நல்லா இப்போயே வெந்துருச்சுது உங்களுக்கு. நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்க, ரொம்ப கிடையாது, ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இல்லை ஒரு நிமிஷம் இருந்தால் கூட போதும், அந்த மூளை அப்படியே வெந்துடும். ரொம்ப போட்டு கிளறுனா ரொம்ப கூலமாகிடும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே வச்சுக்கோங்க. இப்போ இதில் நல்லா வெந்துருச்சுது. ஒரு நிமிஷம் தாங்க அணைச்சி வெந்துருச்சுது. இப்போ நான் இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவை மாதிரி காரம் மேலே நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். வெங்காயம் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இப்போ நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அந்த உப்பு அந்த காரம் சேர்க்குற மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ரொம்ப போட்டு கிளறணும் அப்படின்னாக்கா ரொம்ப கூலமாக ஆகிடும், நல்லா இருக்காது. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சிங்க அப்படின்னாக்கா பெரிய பெரிய பீஸாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பெரிய பெரிய பீஸாக நமக்கு முட்டை ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் பொடி மாசாக ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழை தூணாக்கா சூப்பரான மூளை முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். இந்த மெத்தடில் எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்கன்னு தெரில. ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான இது மூளை பொரியல். இந்த இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முட்டை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியாது. நல்லா டேஸ்டியான நம்மளோட முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.